தலைவரே, இந்த ஆஃபரை பத்தி நீங்களே நம்ம மக்களுக்கு சொல்லிடுங்க. மறைமலை நகர் அங்க பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான ஒரு ப்ராஜெக்ட் தான் நம்ம வந்திருக்கோம்.
ஏன்னா நம்ம பிராப்சல் 17ஆம் ஆண்டு கம்ப்ளீட் பண்ணி 18ஆம் ஆண்டு அடி எடுத்து வைக்கிறாங்க. இந்த அனிவர்சரியை கொண்டாடும் விதமாக மிஸ்டர் மேஜர் ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்காங்க.
இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நீங்க ரீச் ஆகணும் அப்படின்னா ரெண்டு வழியில நீங்க ரீச் பண்ணிடலாம். ஒன்னு பாத்தீங்கன்னா மறைமலை நகர்ல ஜூனியர் குப்பண்ணா ஹோட்டல் இருக்கும், அது வழியா நீங்க ரீச் பண்ணிடலாம். வெறும் 4.5 கிலோமீட்டர் தூரத்துல தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து அமைஞ்சிருக்கு.
2650 ரூபாய்க்கு கொடுத்த ஒரு ஸ்கொயர் ஃபீட் 1999 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க.
இங்க அம்யூனிட்டிஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. பிளாக் டாப் ரோட்ஸ் கொடுத்துருக்காங்க. 30 அடி 33 அடியில ஒரு சூப்பரான பிளாக் டாப் ரோட்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்க் வந்து ரெண்டு பார்க் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல ஒன்னு, லாஸ்ட்ல ஒன்னு, ரெண்டு பார்க் வந்து இங்க கொடுத்துருக்காங்க. அதுல நடக்கிற மாதிரி ட்ராக்கும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு.
எட்ரா கொக்கி.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பிரதர் சிஸ்டர்ஸ்க்காக மறைமலை நகர் அங்க பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான ஒரு ப்ராஜெக்ட் தான் நம்ம வந்திருக்கோம். நம்மளை இன்வைட் பண்ணது பாத்தீங்கன்னா ப்ராப்சல் கம்பெனி. ஆல்ரெடி நம்ம இந்த சைட்டோட வீடியோ வந்து பண்ணியிருப்போம். இப்போ வந்து ப்ராப்சல் கம்பெனி பாத்தீங்கன்னா 18th year anniversary celebrate பண்றதுக்காக ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் வந்து இங்க நம்மளுக்கு கொடுக்குறாங்க. மிஸ்டர் மேஜர் ஸ்பெஷல் ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக ஒரு ஸ்பெஷல் பர்சன் வந்திருக்காரு. வீடியோ ஃபுல்லா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருக்கும். ஒரு ஸ்பெஷல் பிரைஸ்ல இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து இந்த ப்ராஜெக்ட்டை பத்தி நான் டீடைல்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ இந்த ப்ராஜெக்ட் பாத்தீங்கன்னா எக்ஸாக்டா மறைமலை நகர்ல லொக்கேட்டா இருக்கு. இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நீங்க ரீச் ஆகணும் அப்படின்னா ரெண்டு வழியில நீங்க ரீச் பண்ணிடலாம். ஒன்னு பாத்தீங்கன்னா மறைமலை நகர்ல ஜூனியர் குப்பண்ணா ஹோட்டல் இருக்கும், அது வழியா நீங்க ரீச் பண்ணிடலாம். வெறும் 4.5 கிலோமீட்டர் தூரத்துல தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து அமைஞ்சிருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஃபோர்டு கம்பெனி மூலமா இந்த ப்ராஜெக்ட் வந்து நீங்க ரீச் பண்ணிடலாம். ஸோ டோட்டலா ரெண்டு வழியில இந்த ப்ராஜெக்ட் வந்து நீங்க ரீச் பண்ணிடலாம். அண்ட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மறைமலை நகர்ல வந்து ஒரு லோ பட்ஜெட் பிளாட்ஸ் வந்து ரிவ்யூ பண்ணி போடுங்க, அதே மாதிரி GST ரோட்ல இருந்து நியர்பைல இருக்கிற ப்ராஜெக்ட் வந்து நீங்க ரிவ்யூ பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஃபுல்லா பாருங்க. ஸ்பெஷல் ஆஃபரும் இந்த வீடியோல காத்துட்டு இருக்கு. ஒரு ஸ்பெஷல் பர்சன் நம்மளுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. இந்த ப்ராஜெக்ட் பாத்தீங்கன்னா 5 ஏக்கர் கொண்ட ப்ராஜெக்ட். டோட்டல் பிளாட்ஸ் பாத்தீங்கன்னா 152 பிளாட்ஸ் வந்து இருக்கு. ஆல்மோஸ்ட் எல்லா ஃபேசிங்குமே நம்மளுக்கு பிளாட்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. கார்னர் பிளாட்ஸ் கூட இருக்குங்க. பிளாட்டோட சைசஸ் நான் சொல்லிடுறேன். 800 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து 2200 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இங்க அவைலபிளாவே இருக்கு. இந்த ப்ராஜெக்டோட அம்யூனிட்டிஸ் வந்து ரொம்ப ஹைலைட்ஸாவே இருக்கு. பிளாக் டாப் ரோட்ஸ் பாத்தீங்கன்னா 30 அடி, 32 அடி, 33 அடி பிளாக் டாப் ரோட்ஸ் கொடுத்துருக்காங்க. சுத்தி பாத்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. பார்க் பாத்தீங்கன்னா ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஒன்னு வந்து ஃப்ரண்ட்ல கொடுத்துருக்காங்க, இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த லாஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. டோட்டலா ரெண்டு பார்க் கொடுத்துருக்காங்க. அதுல ஜாகிங் பண்ற மாதிரி, வாக்கிங் பண்ற மாதிரி ட்ராக்ஸும் கொடுத்துருக்காங்க. பார்க் வந்து ரொம்ப அழகா இருக்கு. ஸ்ட்ரீட் லைட் கொடுத்துருக்காங்க. EB line வந்து 3 ஃபேஸ் கொடுத்துருக்காங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பிளாட்டுக்கு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வாட்டர் பைப் வந்து கொடுத்துருக்காங்க. EB லைனும் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். கிரவுண்ட் வாட்டர் வந்து 20 ஃபீட்லயே கிரவுண்ட் வாட்டர் இருக்கு. உங்களுக்கு போரும் போட்டிருக்காங்க, அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன். லாஸ்ட் டைம் நம்ம வீடியோ எடுக்க போது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எதுவுமே ஸ்டார்ட் ஆகல. பட் இப்போ பாத்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதோட ஒர்க் போயிட்டு இருக்கு. டோட்டலா 6 கஸ்டமர் வந்து இங்க வீடு கட்டுறாங்க. லாஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா ஒரு 3 வீக்ஸ் முன்னாடி தான் நம்ம இங்க வீடியோ பண்ணோம். இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, ஒரு 3 வீக்ஸ்லேயே நிறைய சேஞ்சஸ் வந்து நம்மளுக்கு தெரியுது. இன்னும் ஒரு 3 மாசம் கழிச்சு பாருங்க, இதோட வேல்யூ வந்து அப்ரிசியேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்க இங்க வந்து ஒரு தடவை பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க பிளாட் வந்து புக் பண்ணிடுவீங்க. அந்த அளவுக்கு டெவலப்மெண்ட்ஸும் உங்களுக்கு லொகேஷன்ல இருந்து நிறையவே இருக்கு. நம்ம லொகேஷன்ல இருந்து வெறும் 1.8 கிலோமீட்டர்ல பொட்டானிக்கல் கார்டன் அந்த ப்ராஜெக்ட் ஒன்று போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம எம்ப்ளாய்மெண்ட் பாத்தீங்கன்னா நிறையவே இருக்கு. பக்கத்துல மஹேந்திரா வேர்ல்டு சிட்டி இருக்கு, ஜோஹோ சாஃப்ட்வேர் கம்பெனி இருக்கு. இந்த மாதிரி எம்ப்ளாய்மெண்ட்டுக்கும் நம்மளுக்கு கவலை இல்லை. ஸ்கூல்ஸ் காலேஜஸ் ஏகப்பட்டது இருக்கு. அதுல ரொம்ப ஃபேமஸ் பாத்தீங்கன்னா SRM school, SRM college, SRM hospitals. இந்த மாதிரி நம்மளுக்கு பக்கத்துல ஸ்கூல்ஸ் காலேஜஸ் நிறையவே இருக்கு. கவர்மெண்ட் ஸ்கூல்ஸும் நிறைய இருக்கு. ஸோ டெவலப்மெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து நம்ம பக்கத்துல இருக்கு. ஒரு 3 வாரம் முன்னாடி நம்ம வீடியோ எடுத்திருந்தோம். அப்போ பிரைசஸ் பாத்தீங்கன்னா பிளாட்டோட பிரைசஸ் பாத்தீங்கன்னா 2650 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க பெர் ஸ்கொயர் ஃபீட்டு. இப்போ ப்ராப்சல் கம்பெனி பாத்தீங்கன்னா 18th anniversary செலிப்ரேஷனுக்காக ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் இங்க கொடுக்குறாங்க. மிஸ்டர் மேஜர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர். அது எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக நம்மளுக்கு ஒரு ஸ்பெஷல் பர்சன் வந்திருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், ப்ராப்சல் கம்பெனியோட 18th ஆனிவர்சரிக்காக மிஸ்டர் மேஜர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபர் இங்க கொடுக்குறாங்க. அது எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக ஒரு ஸ்பெஷல் பர்சன் வந்து அந்த ஆஃபர் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாரு. நம்ம போயிடலாம். ஸோ தலைவரே இருக்கிறாரு. நம்ம தலைவர் வந்து அந்த ஸ்பெஷல் ஆஃபர் பத்தி சொல்லுவாரு. தலைவரே, இந்த ஆஃபரை பத்தி நீங்களே நம்ம மக்களுக்கு சொல்லிடுங்க.
கண்ணா, நம்ம பிராப்சல் 17ஆம் ஆண்டு கம்ப்ளீட் பண்ணி 18ஆம் ஆண்டுல அடி எடுத்து வைக்கிறாங்க. இந்த அனிவர்சரியை கொண்டாடும் விதமாக மிஸ்டர் மேஜர் ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்காங்க. 2650 ரூபாய்க்கு கொடுத்த ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 1999 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க, பிளாட்டை புக் பண்ணுங்க. எட்ரா கொக்கி.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வீடியோ ஃபுல்லா பார்த்துருப்பீங்க சொல்லிட்டு நான் நம்புறேன். ஸ்பெஷல் பர்சன் நம்ம தலைவரே வந்து சொல்லிட்டாரு, மிஸ்டர் மேஜர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் இந்த ப்ராஜெக்ட்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் 1999 ரூபாய்க்கு மட்டும் தான் பிளாட்டோட ரேட் வந்து பெர் ஸ்கொயர் ஃபீட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. பிளஸ் ஒரு சின்னதா டெவலப்மெண்ட் சார்ஜஸ் வந்து இருக்கும். அது நீங்க விசிட் பண்ணீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. கேப் ஃபெசிலிட்டிஸும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்க ஃபேமிலியா வந்து ப்ராஜெக்டை விசிட் பண்ணோம் அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. கேப் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்களே உங்க வீட்டில் வந்து பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ற வரைக்கும் உங்களுக்கு அந்த கேப் ஃபெசிலிட்டிஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. வந்து விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா இந்த ப்ராஜெக்ட் வந்து உங்களுக்கு பிடிக்கும். அது மட்டும் இல்லாம உங்க கையில வெறும் 4 லட்ச ரூபாய் இருந்தா போதுங்க. இங்க வந்து நீங்க பிளாட் வந்து புக் பண்ணிடலாம். மற்றதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பேங்க் லோன் மூலமா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறாங்க. 90% வரைக்கும் லோன் வந்து இங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க நீங்க வீடு கட்டணும் அப்படின்னா உங்க கையில ஒரு 10 லட்ச ரூபாய் இருந்தா போதும். இடம் பிளஸ் வீடு வந்து இங்க கட்டி கொடுக்குறாங்க. மற்றதெல்லாம் நம்மளுக்கு பேங்க் லோன் மூலமா இஎம்ஐ மூலமா நீங்க வந்து இது பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்து இங்க ப்ரொவைட் பண்றாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா மிஸ்டர் மேஜர் ஆஃபர் வந்து இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் 1999க்கு வந்து இங்க ஸ்கொயர் ஃபீட் ரேட்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. மேலும் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு நீங்க கால் பண்ணவே போதும். நம்ம சேனல் பேரை நீங்க ரெஃபர் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு பெஸ்ட்டா பண்ணி கொடுப்பாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். பை.